ஓ, அமித்ஷா மோடியும் தூக்குறதுல வல்லவர்கள்ன்றீங்க. இது ஒரு சாதனையா சார் இது?
உன்னான்னு ஆமா, நீங்க ட்ரை பண்ணுவீங்க. நீங்க இப்ப இந்த கேள்வி ஆரம்பிச்சு நீங்களா நானா? அவங்க ஆபத்து ஒழுங்கா இருக்கணும், இவங்க சந்திரபாபு நாயுடு அதுக்கு தான் சொன்னேன்.
இல்ல இல்ல, அவங்க நம்பிக்கையற்றவர்கள்னு அவங்க சொல்றாங்க. கடந்த கால வரலாறு நிதி நிதிஷ்குமாருக்கு பிஜேபி வச்ச பேரு பாடலிபுத்திரம் பல்டி ராம்னு அவருக்கு பேரு இருக்கான்.
அதுக்கு நான் சொல்றேன், நான் சொல்றேன் ஆமா நான் சொல்றேன். திமுக காங்கிரஸ் என்ன சொல்லுச்சு? காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் என்ன சொல்லுச்சு? பயங்கரவாதிகளை போல ஆட்சி நடத்தக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கட்சின்னு காங்கிரஸ் சொல்லிருக்கு. இப்ப பயங்கரவாதிகளை போல ஒரு எம்பிஆருக்கு தகுதியற்ற ஒரு ராகுல் காந்தி மார்க்சிஸ்ட் சொல்லியிருக்கு காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சியை இறக்கி விட்டது திமுக. ஆம் ஆத்மி கட்சி கூட்டணியே கிடையாது பஞ்சாப்ல, ஓடி போன்னு சொல்லிச்சு. வெஸ்ட் பெங்கால்ல வந்து கூட்டணி கிடையாது, ஓடி போச்சு. நீங்க எல்லாம் ஒற்றுமையான கூட்டணி, அவங்க செவனே நான் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி உடஞ்சிருவாங்க சார்? இல்ல நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உடைய உடைய மாட்டாங்க நினைக்கிறீங்க சார்? சொல்லுங்க சார், நீங்க சந்தோஷப்பட்டுக்கங்க, எனக்கு என்ன கட்டுச்சு? ஒற்றுமையின்மையின் உருவமாக இருந்த இந்தி கூட்டணி உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குது. பேசாம நான் ஒற்றுமையா இருக்கான் பயங்கரமா இருக்கலாம் சொல்லு, பேசாம உட்கார்ந்துருக்கான், அது உங்களுக்கு உறுத்துது. நீங்க உறுத்திட்டே இருந்து நடக்க போறது
இன்னைக்கு மாலை ஒரு கூட்டம், பெரிய கூட்டம், தமிழ்நாடு முதலமைச்சரும் கிளம்பி போயிருக்காரு.
நம்ம அதுக்குள்ள பேட்டியே வந்துரும். ரெண்டு பேரும் கூட்டம் போடுறாங்க, ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
ஆஹ்
நான் சொல்றேன், ஒரு கூட்டம் நான் வந்து அன்போடு அக்கறையோடு நான் சொல்லிடுறேன், ஒரு கூட்டணி ஜாக்கிரதையா இருக்கணும்னா அது இந்தி கூட்டணி. நான் அது நீ நடக்க போதா இல்லையா பாருங்க. நீ அன்னைக்கு வந்து நீ அன்னைக்கே சொன்னேன்னு வருதோ இல்லையா பாருங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இருபத்தி நாலு சொன்னேன், வந்து நிக்குது. நாளைக்கு நான் சொன்னேன் கூட்டணி ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும், எங்கேயாவது பால் மாறிடுவாங்கன்னா அது இங்கதான் ஆபத்திற்கு, வேற எங்கேயுமே இல்லை.
இல்ல, அந்த மாதிரி இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க சார். நிதிஷோட முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம்.
கூட்டணி அமைச்சவரே போயிட்டாரு.
ஆமா,
அதை தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. அது மத்தவங்க எல்லாம் என்ன கணக்கு பாருங்க. இங்க இந்த கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை தவிர யார் பிஜேபி கூட்டணி இல்லாத ஆள் சொல்லுங்க. அடுத்த கேள்விக்கு வரேன். உங்க இந்தி கூட்டணி இருக்குல்ல, இதுல யார் பிஜேபி கூட இருந்தது இல்லைன்னு சொல்லுங்க. மம்தா பானர்ஜி அமைச்சர், திமுக அமைச்சர், அப்புறம் சரத்பவார் அமைச்சர், யார் அங்க இல்ல? மதிமுக உள்ள இல்லையா? யார் இல்ல? நீங்க
பட் இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு மோடிக்கு ஒரு பயத்தை கொடுத்துட்டாங்கல்ல சார், சின்னதா ஒரு பயம்.
ஒரு பயம் இல்ல. இம்புட்டுக்கு அப்புறமும் தொண்ணூத்தி ஒன்பது தானே பரமா, நமக்கு நூறு கூட தொட முடியலன்னா அவங்க தான் கொலை பண்ணும். இந்த கூட்டணியில
இருநூத்தி முப்பத்தி நாலுன்றது ஒரு பெரிய லார்ஜர் நம்பர்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு தமிழ்நாட்டை பொறுத்தளவு பெரிய நம்பர் தான். ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றம், அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு அடிச்சா தமிழ்நாட்டுக்கு சூப்பர் நம்பர்.
ரைட்டு.
ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு அடிச்சா கிடையாது.
இல்ல இல்ல, இருநூத்தி இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எடுத்து பெரிய சாதனை தான்.
பெரிய சாதனை தான், கூச்சமே இல்லாம. அவன் ஒரு சப்ஜெக்ட்ல நூறு வாங்கியிருக்கான், நான் அஞ்சு சப்ஜெக்ட் சேர்த்து நான் எழுபத்தி எட்டு வாங்கிட்டேன் தெரியுமா? வாங்கிக்கோ. அஞ்சு சப்ஜெக்ட் சேர்ந்து எழுபத்தெட்டு வாங்கியிருக்கேன், சேர்க்க மாட்டேன்ற. ஏய் அவன் சென்டம் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன் ஒரு சப்ஜெக்ட்ல, நீ அஞ்சு சப்ஜெக்ட் சேர்ந்து எழுபத்தெட்டு வச்சுக்கோ, எனக்கு என்ன கெட்டுச்சு?